அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சி சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இன்னைக்கு நாம் நினைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒன்று, குழந்தை குடும்பங்களோட மகிழ்ச்சியாக இருக்கணும், காலகாலத்தில் சந்தோஷமாக திருமணம் நடக்கணும், திருமணம் நடந்ததுக்கப்புறம் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். எல்லாருமே இந்த தீபாவளியை கொண்டாடி முடிச்சுட்டு அடுத்த இடத்தை நோக்கி, அடுத்த நகர்வை நோக்கி பயணிக்கணும். உண்மை தானே? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. வாழ்த்துக்களோடு உங்களோட பயணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு திருமணம் என்பது எவ்வளவு கேள்விக்குறியா இருக்கு? ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. சார், எனக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசாச்சு, திருமணம் ஆகலை. சார், எனக்கு வந்து திருமணமாகி எட்டு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அதில் எந்த பாகுபாடோ வருத்தங்களோ யாருக்கும் இல்லை. ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. பொருளாதாரத்தில், வாழ்க்கையில் பணம் இல்லாதவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறதா? இல்லை. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அந்த பொன் பொருளை இறைவன் நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதே நம்ம நினைக்கிறோம். பணம் இல்லாத உலகத்தில் நம்மளால் வாழ முடியலை. உலகம் நம்மளை எங்கேயோ ஒரு பக்கம் சுற்றி கொண்டுட்டு போகுது, எங்கேயோ ஒரு பக்கம் சுற்றி கொண்டு வந்து விட்டுருது. சரவணகுமார் வணக்கம் ஐயா. இந்த குழந்தை பாக்கியம், திருமணம், இது ரெண்டுக்கும் சம்மந்தம் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையை நாம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா திருமணம் முக்கியங்க. மனைவி இல்லாமல் அது குடும்பம் இல்லை, குழந்தைகள் இல்லாமல் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி இல்லை. ரெண்டுக்கு நடுவில் நம்ம இருக்குமோ?
குடும்பம், குழந்தைகள், இது ரெண்டு தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி. இது ரெண்டுமே இல்லாமல் நம்ம என்ன சொல்ல போகிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன வளர்ச்சி அடைய போகிறோம்? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா தினம் தினம் நாம் எப்படி பிழைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பொருளாதாரத்தில் நான் ரொம்ப தோல்வியை சந்திக்கிறேன். ஐயா எனக்கு திருமணமே ஆகாதோ அப்படிங்கிற வருத்தத்தோடு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கேன். திருமணமாகி குழந்தைகள் பிறந்துட்டாங்க, பொருளாதாரத்தில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இது எல்லா விஷயமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். இந்த பொருளாதாரம், கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் தரக்கூடியது நம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம். கடவுள் எல்லாவற்றுக்கும் ஒரு எதிர்வினையான விஷயத்தை வச்சிருப்பார். இது எங்கிருக்கிறது, எங்கிருந்து நடக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கறத விட, இந்த திருமணம் என்பது தடையாகி போறதுக்கான காரணம் எங்கிருந்து வருது? திருமணம் நடந்த பிறகு குழந்தை பாக்கியம் என்ற விஷயத்துல எங்கே தடை ஏற்படுது? இது ரொம்ப ரெண்டு முக்கியமான விஷயம். இந்த ரெண்டுலேயும் நம்ம வாழ்க்கை அடங்கியிருக்கு. திருமணங்கிற விஷயம் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையை எதிரொலிக்கும், பொருளாதாரத்திலையும் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மாற்றும். இந்த திருமணம்ங்கிற இடத்துல உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கிறார், பலமாக இருக்கிறார், பலமாக இருக்கிறார். ஏழாம் இடத்தினுடைய அதிபதி, இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி பாப கிரகங்களோடு இணையாமல் இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை உண்டு. ஒன்று ஐந்து ஒன்பதை மட்டும் ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்கிறோம்? எதற்காக இது முக்கியம் என்று சொல்கிறோம்? வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? இதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா? பார்த்தோன்னா நமக்கு புரியும். நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக காரணம் இருக்கிறது.
ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது பலமாக இருந்துவிட்டால் மற்ற விஷயங்களை பற்றி நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து பலம் பெற்று சுபத்தன்மையோடு இருந்துவிட்டால், அந்த கிரகத்தோடு மற்ற கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திவிட்டால் திருமணமும் சரி, குழந்தை பாக்கியமும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, எந்த சறுக்களும் தடையும் இருக்காது. இவ்வளவு ஒரு விஷயத்தை அது தர முடியும், நமக்காக கொடுக்க முடியும். இவ்வளவு ஆற்றல் நிறைந்ததாக நம்ம வாழ்க்கை இருக்கும். குழந்தை ரொம்ப முக்கியம் சார். ஒன்றாம் இடம்னா லக்கணம், அதுதான் விதி. நாம் பிறந்திருக்கக்கூடிய எந்த தலையெழுத்திலே என்ன கர்மாவை வாங்கி பிறந்திருக்கிறோம், இந்த கர்மா நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் எது, நமக்காக காத்திருக்கக்கூடிய விதியினுடைய அம்சம் என்ன, நான் இந்த ஜனனத்தில் நாம் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் என்ன, அப்படியே நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அவ்வளவு பெரிய விஷயங்களை நமக்கு அது எடுத்துரைக்கும். சொந்தம், பந்தம், உறவு, அதற்கு மேலே நம்முடைய பொருளாதாரம், வாழ்க்கை சிதைந்து விடாமல் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருப்போம். ஒரு குடும்பம் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், பொருளாதாரத்திலே உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் மகிழ்ச்சியான காலத்தை கடந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால், எப்படி நாள் இருந்தாலும், எப்படிப்பட்ட விஷயங்களை கண்டுகொண்டாலும், எப்படிப்பட்ட விஷயங்களை சார்ந்திருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஒரு விஷயங்களை எடுத்து செல்கிற போது, ஒரு காரணத்தை கடந்து செல்கிற போது நமக்கு அது நன்மையை தருமா, தீமையை தருமா? ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிற போது, ஐந்தாம் இடம் பாப கிரகங்களால் சூழப்படாமல் இருக்கிற போது குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு இருக்கிற போது வாழ்க்கையும் சந்தோஷமும் நிலையாக இருக்கும். திருமணம் நடந்து விட்டது, மகிழ்ச்சியாக இருக்கிறோம், வருத்தம் இல்லை. குழந்தை பிறந்து விட்டதுன்னா குலதெய்வமும் குழந்தையும் ஒன்று. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் சார் வாழ்க்கையில் சந்தோஷம், அதில் மகிழ்ச்சி இருக்குது, ஆனந்தம் இருக்குது சார், அதில் எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஒன்பதாம் இடம் அப்பா, அப்பா வழி பூர்வீகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பொருளாதாரம், இது எல்லாமே அடங்கி இருக்கிறது. இன்னும் அந்த ஒன்று ஐந்து ஒன்பது சிறப்பாக இருக்கிற போது குழந்தை பாக்கியம், என்ற விஷயம் நமக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். குழந்தை பாக்கியம் என்ற விஷயம் வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் நம்மளை உயர்த்தி கொண்டு போகும். இப்போ நாம் ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிறோம், அந்த விஷயம் நமக்கு சிறப்பாக இருக்குமா? சரி, ரெண்டு பேர் ஜாதகம் பதிவிட்டிருக்காங்க. சரி, அவங்க பா அவங்களுக்காகவும் சில விஷயம் சொல்லிடுவோம். சரவணகுமார் உசிலம்பட்டியிலேருந்து போட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு? கேள்வியே கேட்கல. சரவணகுமார், உங்கள் கேள்வியை சொல்லுங்களேன். பதினாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு, பதினொன்று ஐம்பத்தாறு உசிலம்பட்டி. சரவணகுமார், சனி திசையில் சுக்கிரபுத்தி ஓடுது. உங்களுடைய லக்கணம் கும்ப லக்கணம், ரிஷப ராசி, மிருக சீர்ஷ நட்சத்திரம். கோபம் அதிகம், டென்ஷன் அதிகம், அவசர புத்தி அதிகம். நாம் எப்போதுமே அவசரப்பட்டால் எல்லாத்தையும் இழந்துருவோம். கோபப்பட்டால் நம்மளை கோபக்காரன், சண்டைக்காரன், பிடிவாதக்காரன் சொல்லுவோம். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு லக்கணத்திலேயே கேது, ஏழாம் இடத்துல சனி ராகு. எப்படி சார் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்? லக்னாதிபதி போய் ஏழில் உட்காந்துட்டாரு, ராகு கேது இப்படியில் இருக்கு. போராட்டமான வாழ்க்கை தான். அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் என்னன்னா குடும்பம், குழந்தைங்க எல்லாமே போராட்டம் தான். நாலாம் இடத்துல சந்திரன், சொந்த வீடு இருக்கும். அதேமாதிரி ரெண்டாம் இடத்துல அதிபதி ஆறில் கடன் இருக்கும். கடனோடையே வாழ்க்கை. என்ன செய்யறது? சனி திசையில் சுக்கிரபுத்தி தொடர்ந்து ஒரு எட்டு வாரம் பிள்ளையார் கோயிலுக்கு தேங்காய் உடைங்க. இந்த கடுமையான சிக்கலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நன்றி, வாழ்த்துக்கள் சரவணகுமார் அவர்களே. நன்றி, வாழ்த்து. கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, தப்பு இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நாங்கள் நேரத்தை செலவழிப்பது உங்களுக்காக, நீங்கள் எங்களுக்காக செய்யக்கூடிய உதவி அதுதான், வேற ஒன்றும் இல்லை இல்லையா? ஒன்று ரெண்டு எண்பது. ம் ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. யார் கேட்டிருக்கா? காலையில் எட்டு முப்பதுன்னு இருக்கார். பெங்களூரில் பிறந்திருக்காரு, பார்த்து சொல்லுங்கன்னு இருக்காரு. அப்படியா? சிரிச்சுப்பார் என்றும் அன்புடன். இவருக்கு பார்த்தோம்னா லக்கணம் கும்பலக்கணம், ராசி கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம். நடக்கிறது சூரிய தசை சனி புத்தி. லக்னாதிபதிக்கு ஏழாம் இடம் ஏக பொருத்தம் இல்லாத நேரத்தில் ஓடிட்டுருக்கு. லக்னாதிபதி இவருக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கார் அஷ்டமத்தில். லக்னாதிபதி ஆறுலையோ எட்டுலையோ போய் மறைஞ்சிட்டாலே வாழ்க்கை போராட்டம் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. லக்கணத்தில் சுக்கிரன் கேது, செவ்வாய் குரு ராகு, குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சரி, இந்த சூரியன் சனி இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்றாவது மாதம் வரைக்கும் அவ்வளோ சிறப்பு இல்லை. எடுக்கிற முயற்சியில் தோல்வி, வருத்தங்கள், வேதனைகள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது மாதத்துக்கு அப்புறம் புதன் புத்தி வரும். உண்மையிலேயே ஐந்தாம் இடத்தை எழுதி அவர் சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. அது வரைக்கும் பொதுவாக இருங்க. உங்களுக்கும் சொல்லப்போவது நான் என்னென்னா, விநாயகர் கோயிலில் தொடர்ந்து ஒரு எட்டு வாரம் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வரும். வாழ்த்துக்கள். சரவணகுமார் ஐயா, எல்லாம் போச்சு, வேலையும் போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உண்மை தானே? அதான் சொல்லிட்டேனே நல்லா இல்லைன்னு. பொறுமையும் நிதானமும் தேவை. உங்களுக்கு எல்லாமே எதுவுமே சிறப்பு இல்லைங்க ஐயா. அதனால் கொஞ்சம் கவனம், நிதானமாக இருங்க. ஜாதகத்தை இன்னும் கொஞ்சம் அலைதி ஆசை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துக்கோங்க. பக்கத்தில் நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா பாருங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுடைய நேரங்கள் டைமிங்கள் சிறப்பாக இல்லை, அதனால் அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, வேற ஒன்றும் இல்லை. நீலமேகம் இருபத்தி ரெண்டு பதினொன்று எண்பத்தி ஏழு ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஆறு நாற்பத்தி எட்டு நாற்பது ஏஎம் பண்ருட்டி.
திருமணம் எப்பொழுது ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் ஜாதகத்தை பொறுத்தவரை லக்கணமே விருச்சிகம், ராசியும் விருச்சிகம், அனுச நட்சத்திரம். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தினுடைய அதிபதி லக்கணத்தில் இருக்கார். சூரியன், சுக்கிரன், சந்திரன், சனி. ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்தோ அல்லது நடக்கிற மாதிரி லவ் பண்ணியோ விரும்பியோ நின்று போயிருக்கலாம், பிரச்சனை ஆகிருக்கலாம். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய கடமை இருக்குது. வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. எல்லோரும் புதிதாக இணைந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நாங்கள் நேரத்தை செலவழிப்பது போல நீங்களும் எங்களுக்காக ஏதாவது ஒன்று செய்தால்தான் இந்த வீடியோ மேலே போகும் இல்லையா? சரி, இப்போ சுக்கிரதசையில் குரு புத்தி ஓடுது. யாருக்குன்னா இப்போ சொல்லக்கூடிய நபருக்கு, நீலமேகத்திற்கு திருமணத்துக்கான காலகட்டம் இப்போ சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா உங்கள் வாழ்க்கையே போராட்டமான வாழ்க்கை தான். திருமணம் நடந்திருந்தாலும் சிறப்பு இல்லை, நடக்காட்டாலும். ஏன்னா இருதார யோகத்தை பெற்ற ஜாதகம் இது. லவ் பண்ணி லவ்வும் ஜெயிக்க ஜெயிக்காது. அப்படி திருமணம் பண்ணாலும் இந்த திருமணம்னு நிலைச்சிருக்காது, மாறிடுச்சு. கொஞ்சம் பொறுமை, நிதானமாக இருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பலமாக இருக்குது. வரக்கூடிய தை மாதத்துக்குள்ளே திருமணம் நடந்துடும், சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க்கை வளமுடன். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த ஆறாவது மாதத்துக்குள்ளே நீலமேகம் அவர்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ பேர் ஜாதகம் சொல்லியிருக்கேனே, ரெண்டு பேர் தான் லைக்கே போடுறீங்க. அப்போ எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருப்பீங்க புதுசாக வந்தவங்க? தெரியலை. அப்போ வந்து நம்ம வந்து ஜாதகம் கேட்குறோம், நமக்காக நேரம் செலவழித்து அவங்க ஜாதகத்தை போட்டு பார்க்குறாங்க, சொல்கிறாங்க. ஒரு லைக் கொடுக்கலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அது ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது? நம்ம போய் பார்ப்போம், அந்த ஆள் ஜாதகத்தை சொல்லு, டேட்டா பத்தை போடுவோம், போடுறானா இல்லையா, போராட்டா போடான்னு போயிட்டு இருப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள், அப்படி தானே? எங்களுக்கு அது ஒன்றும் நட்டம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த லைக் பண்ணாலோ சப்ஸ்கிரைப் பண்ணாலோ ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம இவ்வளோ நேரம் நேரம் செலவழித்து இதை பார்த்தோமே, பிரயோஜனமாக இருக்குது, இல்லைன்னா பிரயோஜனம் கிடையாது, எதுக்கு பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது இல்லையா? ஆ, அதை தான் நான் அவங்கள்ட்ட சொன்னேன். ஓகே, பன்னிரெண்டு பன்னிரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஏழு மணி நாலு பிஎம்.
மகன் சாதகம், மகள் சாதகம். ஆ வீடு அமையுமான்னு கேட்டீங்க. புதன் தசையில் ராகு புத்தி. இந்த ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாவது மாதம் வரைக்கும் இருக்குது. பிரம்மாண்டமான வீடாக அமையும் அப்படிங்கிறதான் ஆசை உங்களுக்கு, அமையும். ரெண்டாவது, கடன் வாங்கி வீடு வாங்குற மாதிரி சூழ்நிலை வரலாம். இருந்தபோதும் நீங்கள் வீடு அமையும், வீடு வாங்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இப்போ இருந்து வீடு அமைஞ்சிடும். தை மாதத்துக்கு மேலே நீங்கள் வீடு அமையலாம். பெரிய வீடாக, நல்ல வீடாக, பிரம்மாண்டம் வீடாக, பிரம்மாண்டமான வீடாக அமையும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தாராளமாக அதற்கான முயற்சி பண்ணுங்கள், ஜெயிச்சிருவீங்க, வீடு வாங்கிடலாம். கார்த்திகா ஜூன் பத்தொம்போது வருடமா என்ன போடுறீங்க? ஆண்டிப்பட்டி தமிழையா, நீங்கள் போட்டிருக்கிற டேட்டா பார்த்து சரியாக வரலங்க. டேட்டா பார்த்து சரியாக போடுங்க. கார்த்திகா ஜூன் பத்தொம்போது வருடம் போட்டிருக்கீங்க. ஜூன் மாதம் பத்தொம்போது வருடம்னா எப்படி, என்ன பத்தொம்போது? கிஷோர்குமார் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலை ஆறு மணி. ஒரு நிமிஷம். திருச்சி. அரசு வேலை எப்பொழுது கிடைக்கும்? அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? திருமணம் எப்போது? Okay okay. குருதசை புதன் புத்தி. அரசு வேலை, அரசு உத்தியோகத்துக்கான காலகட்டம் தான் இது. திருமணமும் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே, தை மாதத்துக்கு மேலே திருமணமும் உண்டு, அரசு வேலையும் உண்டு. பயப்படாதீங்க. சூரியன் குரு சனி பன்னிரெண்டில், அதனால் அந்நியத்தில் வெளியிலேருந்து வரும் பொண்ணும். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கார்த்திகா பத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி ஒன்று மதியம் ஒரு மணி. லக்கணத்துக்கு ரெண்டு மூணாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி, ஆட்சி பெற்ற செவ்வாய் கேட்டை, புதனுடைய சாரம், புதன் மிருகசீரிஷம் செவ்வாய் சாரம். எப்போதுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல அடுத்த சகோதரன் சகோதரியை தரக்கூடிய இடத்துல செவ்வாய் போய் உட்கார்ந்துருந்தா காரக பாவனாஸ்தி, அடுத்த குழந்தைகளை தடை பண்ணும், தடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இது அடிக்கடி நீங்கள் முருகன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மந்தமாக இருக்கு இல்லையா, சனி புத்தி வேற ஓடுது, அப்போ தடங்கள் தாமதத்தை தருது. முருகன் கோவிலில் போய் செவ்வாய்க்கிழமை ஒரு லிட்டர் பால் ரெண்டு லிட்டர் துவரம் பருப்பு வாங்கி தானமாக கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா அடுத்த குழந்தை கிடைக்கும். ஏன்னா இந்த குழந்தையுடைய ஜாதகம் தான் அடுத்த குழந்தையை தடுக்குது இல்லையா? இந்த வழிபாடை செஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். பாலசுப்ரமணியன். அது மாதிரி நிறைய விஷயங்களை சார்ந்திருக்கிறோம். இன்றைய தினம் நாம் தீபாவளி மயக்கத்தில் எல்லாரும் இருக்கான்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நாம் வந்து வீடியோ போடல பிரயோஜனம் இல்லை. பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்துட்டு இருக்காங்க. என்னுடைய வீடியோ போட்டோம் அப்படின்னா பத்தாயிரம் பாஞ்சாயிரம் அப்படின்னு போகக்கூடிய வீடியோஸ் வியூவர்ஸ் போகும். இது அஞ்சு பேர் பத்து பேர் வச்சுட்டு பேசிட்டு இருந்தால் எனக்கும் பொழுது போகாது, உங்களுக்கும் சில விஷயங்கள் பேச முடியாது இல்லையா? கண்டிப்பாக. இருபத்தி ஒம்பது இவ்வளோ பேருக்கு நான் ஜாதகம் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நாலு பேர் தான் லைக்கே போட்டிருக்காங்க. அப்போ புதுசாக வந்தவங்க எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா? அதான் உலகம். இருபத்தி ஒம்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஒம்பது ஐம்பத்தி நாலு ஒம்பது ஐம்பத்தி நாலு ஏஎம்மா பிஎம்மா?
திருச்சி செய்யா, தொழில் செய்யலாமா வேலைக்கு போகலாமா? குருதசை சனி புத்தி. லக்கணத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதி குரு பன்னிரெண்டில், அப்போ லக்னாதிபதியும் பன்னிரெண்டில். அப்போ வேலைக்கு போகிறது தான் சிறப்பு. தொழில் உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பை தராது. வாழ்த்துக்கள். பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பத்து நாற்பத்தஞ்சு. யுவபாலன். சுக்கிரதச சூரிய புத்தி. சுக்கிரன் சூரியன் லக்கணத்துக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம் வேலை செய்து, லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சுக்கிரன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. எப்போதுமே குருவோ சுக்கிரனோ ராகு கேது இப்படில இருந்தால் கடன் இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்லுவோம். அப்போ வீடு அமையிறது, குடும்பம் அமையிறது, திருமண வாழ்க்கை அமையிறது, இதெல்லாம் சிறப்பு தான். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமையும். வீடு கண்டிப்பாக அமையும். எப்போ அமையும்? சுக்கிரதச சூரிய புத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இல்லையா? அடுத்த ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி. அப்போ இந்த மார்ச்சுக்கு அப்புறம் அமையும். வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி உங்களோடு இதுவரை நான் பயணித்தமைக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். திருமணம் யாருக்கெல்லாம் தாமதமாகுதோ கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தி ஏழு நம்பரில் வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். நன்றி.